அண்ணல் அம்பேத்கரின் 134-வது ஜெயந்தி விழா இன்று நாடு முழுவதும் சிறப்பாக கொண்டாடப்பட்டு வருகிறது. நாடாளுமன்றத்தில் நடைபெற்ற விழாவில் குடியரசுத் தலைவர் திரௌபதி முர்மு, குடியரசு துணைத் தலைவர் ஜெக்தீப் தன்கர், பிரதமர் நரேந்திர மோடி, மக்களவை சபாநாயகர் ஓம் பிர்லா, மாநிலங்களவை எதிர்க்கட்சித் தலைவர் மல்லிகார்ஜுன கார்கே, மக்களவை எதிர்க்கட்சித் தலைவர் ராகுல் காந்தி உள்ளிட்ட தலைவர்கள் கலந்து கொண்டு அண்ணல் அம்பேத்கருக்கு மரியாதை செலுத்தினர். இதனிடையே குடியரசுத் தலைவர் திரௌபதி முர்மு வெளியிட்டுள்ள வாழ்த்துச் செய்தியில், பாபா சாஹேப் அம்பேத்கர் தன்னுடைய சிறப்பான பணிகள் மூலம் உலகத்திற்கு ஒரு சிறந்த முன்னுதாரணத்தை உருவாக்கி சென்றிருப்பதாக குறிப்பிட்டுள்ளார். பன்முகத்தன்மை கொண்ட அம்பேத்கர் பொருளாதாரம், கல்வி, நீதி உள்ளிட்ட துறைகளில் மிகப்பெரிய அளவுக்கு சாதித்ததாகவும் புகழாரம் சூட்டியுள்ளார். அம்பேத்கரின் ஒவ்வொரு சாதனையும் இளம் தலைமுறையினருக்கு ஒரு சிறந்த எடுத்துக்காட்டாக இருப்பதாகவும் குடியரசுத் தலைவர் குறிப்பிட்டுள்ளார். பாரத ரத்னா பாபா சாஹேப் அம்பேத்கரின் பிறந்த நாளில் நாட்டு மக்கள் அனைவரின் சார்பாகவும் அவருக்கு தலைவணங்குவதாக பிரதமர் நரேந்திர மோடி கூறியுள்ளார். இதுகுறித்து அவர் வெளியிட்டுள்ள சமூக வலைதள பதிவில், அம்பேத்கருடைய உத்வேகத்தால் தான் இன்று சமூக நீதிக்கான கனவை நனவாக்குவதில் நாடு அர்ப்பணிப்புடன் ஈடுபட்டுள்ளதாக தெரிவித்துள்ளார். அண்ணலின் கொள்கைகளும் லட்சியங்களும் சுயசார்பு மற்றும் வளர்ந்த இந்தியாவை உருவாக்குவதற்கு தேவையான வலிமையையும் உத்வேகத்தையும் அளிக்கும் என்றும் பிரதமர் நரேந்திர மோடி தனது பதிவில் குறிப்பிட்டுள்ளார். தகவல் ஒலிபரப்புத்துறை இணையமைச்சர் எல் முருகன் வெளியிட்டுள்ள வாழ்த்துச் செய்தியில், இந்திய அரசியலமைப்பு சட்டத்தை உருவாக்கிய பாரத ரத்னா டாக்டர் BR Ambedkar அவர்களின் பிறந்த நாளில் நாட்டு மக்கள் அனைவருக்கும் தனது அம்பேத்கர் ஜெயந்தி வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்வதாக கூறியுள்ளார். சமூக நீதியையும் சமத்துவத்தையும் நிலைநிறுத்திய சட்ட மேதை அண்ணல் அம்பேத்கரின் எழுச்சியூட்டும் வாழ்க்கை இன்றைய தலைமுறைக்கு பாடமாக திகழ்வதாகவும் அமைச்சர் எல் முருகன் குறிப்பிட்டுள்ளார். பாரத ரத்னா அண்ணல் அம்பேத்கர் அவர்களின் பிறந்த நாளில் அவரது வாழ்க்கையை கற்பதன் மூலமும் அவரது கொள்கைகளை பின்பற்றுவதன் மூலமும் வலுவான மற்றும் வளமான இந்தியாவை உருவாக்க அனைவரும் உறுதி ஏற்போம் எனவும் மத்திய அமைச்சர் எல் முருகன் கூறியுள்ளார்.